பத்து நாள் ஆகுதுங்களாம். பத்து நாளாக இந்த வாசலில் போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா காஞ்ச உடனே இன்றைக்கி மெயின் ரோட்டில் போட்டாங்க. பஸ்ஸு, வண்டி, காரு எல்லாம் காலையிலேருந்து போகுது. இப்போ நாலு மணி வந்து காலையிலேயே ஏழு ஏழரைக்கெல்லாம் போட்டா. அப்படி பாருங்கள் எப்படி ஆஞ்சி எடுக்கிறா. அப்படி நல்ல வெயில், செம்ம வெயில். தலைக்கு துணியை கட்டிட்டு மகளே செய்கிறா. கொஞ்சங்கிறனால ஆள் வச்சு செய்ய முடியாது. அதனால இதெல்லாம் மாட்டுக்கா?
ஆ
ஆ, இதில் இல்லை ஒன்று கூட போ இருக்கும் இல்லையா?
ஆஹா இல்லை.
பாருங்க, நான் சொன்னோன்னே மகளுக்கு டவுட் வந்துச்சு.
இல்லை.
இல்லை, கஷ்டப்பட்டு மூணு மாதமாக விரைச்சி அது பாருங்கள் மா பஸ்ஸு போகுது பாருங்க, நல்லா மேய்ச்சிட்டு போகுது பாருங்க. இப்படியே தான் காலையிலேருந்து எவ்வளோ பஸ்ஸு, ஒரு அஞ்சாறு பஸ்ஸு போகுது. ஸ்கூல் பஸ்ஸு நிறைய வரும். அதுங்களே அப்படியே மிதித்து ஓ எல்லாம் கொட்டிடும். பத்து நாளாக அங்கே வாசலில் காய வச்சு இன்னைக்கு கடைசி நாள். எவ்வளோ ஆயிராங்க பாருங்கள். கொள்ளு, இந்த கொள்ளில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுங்களா? சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க மெயினாக இந்த கொள்ளு சாப்பிட்டா பாருங்க வண்டிங்கெல்லாம் அது மேலேயே போகும். அப்படியே அப்படியே யாரும் காற்று ஊற்றி விட்டா அதில் ஒன்று ரெண்டு கொள்ளு இருந்தால் கீழே கொட்டிடும். நல்ல காற்று. என் மகளுக்காக இன்றைக்கி காற்று செமையாக அடிக்குது காலையிலேருந்தே. இப்போ சாயந்தரம் காற்று சூப்பராக இருக்குது. பார்த்து ப ஏன் வண்டிக்காரன் வந்து மேலே விட்டு போயிட்டு போகிறான். அது வேறு வர வரானுங்க பாரு வேகமாக. நல்லா சிரிச்சிட்டு போகிறானு. இல்லை கண்ணு, ஸ்பீடு பிரேக் வந்து வரும் வந்து போயிட்டே தான் இருக்கும். வில்லேஜ் தான், ஆனால் வண்டிங்களா போயிட்டே தான் இருக்கும். அது அப்படியே காற்றுக்கு ஆ காற்றுக்கு அப்படியே ஊற்றி விட்டா கொள்ளெல்லாம் கீழே கொட்டு அந்த மேல் இதெல்லாம் அப்படியே நின்றுரும். எவ்வளோ வேலை பாருங்களேன். நம்ம அனாவசியமாக டவுனில் இருக்கிறவங்க காசை கொடுத்து நோவாத வாங்கி சாப்பிட்றோம். இதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இது எப்படியும் ஒரு எத்தனை நாள்டா பிடுங்குனீங்க? ஒரே நாளில் பிடுங்கிட்டியா?
ஆளுந்தா ஒரு நாள் பிடுங்கலாம்.
ஆ, நீ மட்டும்.
ஆளுங்க இல்லைன்னா நாமளே பிடுங்கிறதுனா ரெண்டு நாளைக்கு பிடுங்கலாம். ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பிடிக்கணும்ப்பேன்.
ஆ ஆ டெய்லி
டெய்லி இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம்
ஒரே நாளில் பிடிங்கி அவங்க வீடு வரைக்கும் போட்டுட்டாங்க. மாந்தோப்பு பூரா அந்த மாந்தோப்பில்.
நம்மளுதே. அதனால நம்ம மெதுவாக செஞ்சுக்கலாம்னு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இதுக்கு போய் எதுக்கு ஆள் வைக்கணும்? வீட்டுக்கு வரைக்கும் ஒரு பத்து படி ஆகுமா?
பார்த்தா தான் மம்மி தெரியும்.
ஆ வரும்டா, ஒரு பத்து படிக்கு வரும். மக இருக்கிறா, அப்புறம் அக்கா தங்கச்சிங்க, சா நாத்தனாங்க வேறு இருக்காளுங்க, நாத்தனாளுங்க இருக்காங்க.
ஆ அக்கா தங்கச்சிங்களுக்குலாம் இல்லை, நான் ஆத்துனா சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தர்றது, மீதியெல்லாம் யாருக்கும் இல்லை.
ஆ, மகளுக்கு கொடுக்கணும்.
ஆ ஆ மீதி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இருக்குது, சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை.
ஆ ஆ அல்ல இது வந்து கொள்ளு இங்கே ரொம்ப ஃபேமஸ். ஆள் வெயிலுனா வெயில்.
இது ஒரு லட்சுமி
இது ஒரு லட்சுமி. ஆ சரி போடக்கூடாதாடா.
சரி பொண்ணு களத்துல வேலை செய்யக்கூடாதான்.
நல்ல மக சுறுசுறுப்பு ஆக்டிவ்.
இதுவும் சாமி தானே.
ஏ எனக்கு பொண்ணு, அண்ணன் மருமக பொண்ணு. எவ்வளோ வேலை பாருங்கள். நம்ம சாதாரணமாக காசு கொடுத்து வாங்கிடுறோம். அதில் ஊற்றி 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 ஒன்று விடாத எடுக்கணும். ஆ பாருங்க, அது நல்லா நல்லா தூக்குடா மேலே. ஆ ஒன்று ரெண்டு இருந்தால் கூட கீழே கொட்டிடும்ல. ஆ நல்லா காற்றடிக்கு பாரு ஒரு நேரம். மக கஷ்டப்படுறதுக்கு பலன் பாரு. காற்று நல்லா சூப்பர் பாருங்க. எல்லாம் தோலெல்லாம் மேலே நின்றுக்கும், கொள்ளெல்லாம் அடியில் கொட்டிடும். காலையிலேருந்து எவ்வளோ பஸ்ஸு வண்டிங்கெல்லாம் போகுது. உனக்காகவே காற்றடிக்குது தமிழ்.
நம்மளுக்குலாம் இந்த வேலையே தெரியாது, நாமளே செஞ்சுக்கலாம் செய்யறதுதான்.
கண் பார்த்தா கை செய்யறதான். ஆ நான் கூட அப்படிதாங்க என்ன எதையுமே எங்கேயுமே போய் கற்றுக்கல. அப்படியே அப்படியே உன்ன மாதிரியே தான் ஒவ்வொன்றும். பாருங்க வண்டிங்க போக வரவே மேய்ச்சி மேய்ச்சி எல்லாம் கொட்டிடும்.
நாள் கூட இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யல.
ஆ
சரிப்பா சரிப்பா பாப்பா, மேல வந்துச்சா
அச்சோ
மேல வந்துச்சான்னு கேட்டேன். திரும்பி பார்த்த உடனே பயம் ஆயிடுச்சு. இங்க இங்க சொல்லிட்டு இருந்தேன்.
இப்போ அதுலையே ஆ அப்படி போச்சுன்னா எல்லாம் கொட்டெல்லாம் கொட்டிடும். ஆ
ஆமா, அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா வர்றது இல்லைன்னா எல்லாம் சேர்த்து.
ஓஹோ, முழுசும் வாரிட்டா வண்டி வழுக்கும் அந்த கொள்ளு.
ஆ இது எப்படி நம்ம இப்படி போறோம்ல, தவறி வண்டிக்காரர் வந்து இழுத்து விட்டுருச்சுன்னா
ஆமாடா ஆமாம். ஐயோ பாவம், அது கொள்ளு உடையாதுங்க, மொழு மொழு மொழுன்னு இருக்கும். அதனால வண்டி போனால் வழுக்கி விட்டுருன்னு என் மக கொஞ்சம் கொஞ்சமாக தூவி கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு வந்து கொல்லை ஒரு இதை பாருங்க அந்தாண்ட பேப்பரில் கொட்டிகிட்டு இருக்கு.
அதுக்குதான் நாம இருக்கிற பாட்டு பாவத்தை சுமக்க மாட்டாங்க படுக்கிறது. இன்னும் பாவத்தை சுமந்து என்ன பண்றது?
அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி வண்டி வழுக்கி விட்ருமா. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொட்டை உதறி உதறி காற்றுல அந்த கொள்ளு அள்ளுறா பாருங்க அடியில் அதெல்லாம் கொள்ளு பார்த்தியா நின்றுச்சு கொள்ளு. அதை அள்ளி ஒரு பேப்பரில் அந்தாண்ட கொட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறா.
அப்படியே கொஞ்சம்
பஸ்ஸு அந்தாண்ட வேறு முறத்து வச்சுட்டேன். உடஞ்சிருமா? ஆமாம், உடையாதா?
உடையாதுமா.
சரி சரி.
எல்லாம் கூட்டி அள்ளுறா பாருங்க. குடுகுடுன்னு ஓடியாண்டா கார் வரும்.
என்ன இப்ப நான் செய்யற வேலையை விட்டு என்னால வர முடியாது. எல்லாம் அவனே பத்து வயசு சொல்லு, பத்து வயசு பாரு தம்பி. உக்காரு, பவுடர் வச்சு போவா.
பவுடர் அடிச்சிட்டு போகிறதா?
எனக்கு பதில் நீ அடிச்சுக்க. நான் நிறைய அடிச்சுக்கிறேன், அதனால கொஞ்சம் அடிச்சுக்கிறேன்.
அதில் பவுட்ரு வரும். எவ்வளோ வேலை பாருங்க. பாருங்க, அதெல்லாம் கொள்ளு இருக்கும். கொள்ளு பவுடரோடு இருக்கும். அதெல்லாம் எள்ளி மா கொட்டுற வண்டிங்க வருதுல்ல, பாருங்க, அதெல்லாம் கொள்ளு. அதெல்லாம் கொஞ்சம் குப்பை கலந்துருக்கும். இந்த கொள்ளு பவுட்ரு இருக்கும். அது அங்கே கொட்டுறது இங்கே கூட கொட்டியிருக்கலாம்டா கொண்டாந்து. ஓ, காற்று காற்றுக்கு ஓட்டணும். ஆ ஆ ஆ ஒரு நிமிஷம் கூட வில்லேஜில் பாருங்கள், ஒரு நிமிஷம் கூட வண்டிங்க போகாத இருக்காது.
காசு நல்லா
இது ஷார்ட்கட் வழி, மெயின் வழி, திருப்பத்தூர் டு மத்தூர், எங்கள் ஊர் மேலே போகிறது. பாருங்கள், கொள்ளு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் மகன் எவ்வளோ அழகாக தூத்துனாலே எல்லாம் போயிடும். அதையும் அதே மாதிரி தூத்தணுமா?
ஆமாம்மா.
ஆ பாருங்கள், தூத்துனா எப்படி வருது பாருங்க. ஒரு கொள்ளு கார் வருதாட்டுக்குதே வந்து தமிழ் என்ன வேகமாக வராங்க பாரு. அநியாயத்துக்கு என்ன வேகமாக சரு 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 சருன்னு வராங்க.
ஆமாண்ணா.
நீ அள்ளுறதுக்குள்ளே வாய் வலி எடுத்துக்கும்போ. ஆ வரும் தமிழ், பத்து படிக்கு மேலே வரும் வரும் வரும். ஏதோ வருஷத்துக்கு எல்லாத்துக்கும் ஆகிடும், வரும்.
வருஷத்துக்கு இருந்தா போதும்மா.
நானே சரி பண்ணுறேன். ஆமாம், கொள்ளு
கொள்ளு நெல்மணி மாதிரி.
கொள்ளு நெல்மணி. ஆனால் நல்லா இருக்குன்னு.
ஆ
ஆ செம்மையாக இருக்குது பாருங்க கொள்ளு. மக காசு காசு ஆ இன்னும் கொஞ்சம் அரைச்சிருந்தா அடுத்த வருஷம் சேர்த்தி வர வருஷம் எங்களுக்கு பத்து கிலோ வேணும், நாங்களே வாங்கிக்கிறோம்.
இதே ஒரு அஞ்சு கிலோ விரைச்சி விட்டுருந்தா கூட நல்லா ஒரே கிலோ ஒரே கிலோ விரைச்சது
ஆ ஒரு கிலோவா? பாருங்களேன், ஒரே ஒரு கிலோ இருந்தாலும் ஒரு கிலோ.
பாருங்களேன். டிராக்டர் ஓட்டணுமே.
அப்புறம் டிராக்டர் ஓட்டுறது என்னது அது?
நானா?